இன்றைய தேவப்பிரசன்னம் கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளில் இன்றைய தேவப்பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம் சங்கீதம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பதாம் வசனம் வரை நாம் வாசிக்க கேட்போம் ஆமேன் தேவனே என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும் சத்துருவாள் வரும் பயத்தை நீக்கி என் என்லும் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கலகத்துக்கும் என்னை விளக்கி நடைத்தருளும் அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல் கூர்மையாக்கி மறைவுகளில் மன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நானேற்றுகிறார்கள் சற்றும் பயமின்றி சடிதியில் அவன் மேல் எய்கிறார்கள் அவர்கள் பொல்லாத காரியத்தில் தங்களை உறுதிப்படுத்தி கொண்டு மறைவான கண்ணிகளை வைக்க ஆலோசனை பண்ணி அவைகளை காண்பவன் யார் என்கிறார்கள் அவர்கள் நியாயக்கேடுகளை தேடி தந்திரமான நிறைவேறும்படி பண்ணுகிறார்கள் அவர்களில் ஒவ்வொருவனுடைய உட்கருத்தும் இருதயமும் ஆழமாயிருக்கிறது அவர்கள் மேல் அம்புகளை எய்வார் சடிதியில் சடிதியாய் அவர்கள் காயப்படுவார்கள் அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் அவர்களை காண்கிற யாவரும் ஓடி போவார்கள் எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள் ஆமேன் கர்த்தருக்கு பெரியமான தேவனுடைய பிள்ளைகளே நமக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை முறியடிக்க வேண்டும் என்றார் நாம் அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்றால் விடாமுயற்சி செய்து நாம் ஜபத்தில் நிற்போம் அப்பொழுது கர்த்தர் நமக்கு நம்முடைய தீமையை விட்டு நம்மை விளக்கி நம்முடைய ஜீவனை சுகமாய் காத்துக்கொள்ளுவார் அமேன் துன்மார்க்கர் செய்யும் அக்கிரமத்துக்கும் கலகத்துக்கும் நம்மை மறைத்துக் கொள்ளுவார் சன்மார்க்கனுடைய நாவு கசப்பான வார்த்தைகளை புறப்பட்டு வரும் அவர்களிடத்தில் கத்தருடைய பயம் இருக்காது வேடன் மானை தன்னுடைய அம்புகளால் கொஞ்சமும் மனதிலே அந்த மானுக்கு நேரிடும் துன்பத்தை நினைக்காமல் சற்றென்று எய்வது போல் துன்மார்க்கன் அவனுடைய வாயின் வார்த்தைகளை யோசிக்காமல் தன்னுடைய துஷ்டமான வார்த்தைகளால் எய்து விடுவான் ஆனால் அவை யாவும் கர்த்தருடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடி நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி தேவன் அவர்களை அம்புகளால் எய்வார் ஆமேன் துன்மார்க்கன சடுவியில் காயப்படுவான் அதை காண்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய செயலை குறித்து கர்த்தருடைய கிரியைகளை உணர்ந்து கொள்வார்கள் ஆமேன் கர்த்தருடைய பிள்ளைகளே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற யாவரும் கீழே விழும்படி அவர்களுடைய நாவே அவர்களுக்கு பதில் கொடுக்கும் அந்த நாளில் அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்களுடைய தவறுகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்ய ஒருவருமின்றி அனைவரும் ஓடி போவார்கள் ஆமே ஆகையால் நீதிமானே கத்தருக்குள் மகிழ்ந்திரு அவரை நம்பு செம்மையான இருதயம் உள்ள தேவஜனமே கத்தருக்குள் மேன்மை பாராட்டு ஆமேன் ஆமேன் ஆமேன்